இந்த தொகுதிக்காக இந்த 4 வருஷத்துல எந்த வளர்ச்சி திட்டங்களுமே ஸ்டாலின் மாடல் அரசு செயல்படுத்தல. நேயர்களுக்கு வணக்கம். அடுத்ததா நம்ம பார்க்க போற தொகுதி சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி. தமிழகத்தோட முக்கியமான சுற்றுலா தலமான கொல்லிமலை மூலிகைக்கு பெயர் போன தொகுதி. ஓரி மன்னன் கொல்லிமலையை தான் தலைமையிடமா கொண்டு ஆட்சி செய்தது இந்த தொகுதியோட தனி சிறப்புனே சொல்லலாம். விவசாயம், கால்நடை வளர்ப்பும் பிரதான தொழில். இந்த தொகுதி கடந்த 1957ஆம் ஆண்டு தொகுதி மறுவரையின் போது உருவானது. அதிமுக 7 முறையும், காங்கிரஸ் 2 முறையும், திமுக 4 முறையும், தேமுதிக 1 முறையும் வெற்றி பெற்று இருக்காங்க. இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாரு, இந்த தொகுதிக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாங்க பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த பொன்னுசாமி தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ. வெறும் 10,000 வாக்குகள் வித்தியாசத்துல இவரு வின் பண்ணாரு. இந்த தொகுதிக்காக இந்த 4 வருஷத்துல எந்த வளர்ச்சி திட்டங்களுமே ஸ்டாலின் மாடல் அரசு செயல்படுத்தல. அதிமுக ஆட்சியில இருந்த போது அதிமுக ஆட்சி காலத்துல செயல்படுத்தப்பட்ட அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் இந்த தொகுதியில செயல்படுத்தினாங்க. அரசு தொழில் பயிற்சி நிலையம், புதிய பழசந்தை, சேந்தமங்கலத்துல அரசு கலைக்கல்லூரி கட்டிடம் போன்ற வளர்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆனா இந்த விடிய திமுக ஆட்சியில இது மாதிரி எந்த திட்டமும் செயல்படுத்தப்படல. இந்த தொகுதியோட வளர்ச்சிக்காக எதுவும் செய்யாத எம்எல்ஏ மேல மக்கள் கடும் அதிருப்தியில இருக்காங்க. அதனால இந்த முறை கண்டிப்பா அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறத மக்கள் தரப்புல சொல்றாங்க. அடுத்ததா இந்த தொகுதி மக்கள் என்ன மாதிரியான கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். சுற்றுலா பயணிகள் நலன் கருதி ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு செல்ல ரோப்கார் வசதி செய்து தரணும். கொல்லிமலை ஆகாய கங்கை அருவிக்கு செல்ல ரோப்கார் வசதி, சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதி, பேளுக்குறிச்சி பகுதிக்கு சாலை சீரமைப்பு, சுற்றுலா தலம் மேம்பாடு அமைத்து கொடுக்கணும். கொல்லிமலை மூலிகை வளம் நிறைந்த மலை என்பதால அங்க ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில கோடை விழா நடத்தணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கோரிக்கைகளை மக்கள் முன்வைக்கிறாங்க. இந்த தொகுதியில யாரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு? உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.